நீங்கள் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் பற்றி சொன்னீங்க முக்கியமாக கழிச்சு அவங்க ஒரு வித்தியாசமான கேட்ட அவங்க அவங்க பண்ணியிருக்காங்க ரொம்ப சீரியஸாக பண்ணியிருக்காங்க அவங்க ரொம்ப நல்லா பண்ணிக்காங்க அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட் அவங்க அவங்கள சொல்லவா அவங்களுக்கு அவங்க எந்த கொடுத்தாலும் போகிறாங்க தமிழ் அவங்க இன்னொரு அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க சூப்பர் ரொம்ப வருடங்கள் கழித்து நீங்கள் நான் காலையில் நடிக்கும் அனுபவம் எப்படி இருந்தது சார் ஆமாம் கூட அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்துல காமினேஷன் போவோம் அவங்க ஒரு போலீஸ் ஆப்ஷராக வராங்க அது வேற வேறு மாறாது சரி இந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது பட் நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் வேறு ஏதாவது ட்ரைனிங்கோ இல்லை இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக இல்லைங்களா செல்ஸோ அந்த மாதிரி எதாவது இல்லை இந்த கதையை நல்லா உள்வாங்கினேன் ஒரு தடவைக்கு நூறு தடவை உள்வாங்கினேன் வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும் போது எனக்கு அதான் சொல்லலை படம் ரிலீஸுக்கு முன்னால் இன்னும் இந்த கல்விக்குலாம் சரியான விடை கொடுப்பேன் நான் என்ன இது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து சொல்லி கொஞ்சம் கவச்சனும் நிறையா இருக்கு ரொம்ப அதை நிறையா உள்வாங்கும்போது இந்த கதை இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுது சொல்லணும் இந்த கதையை சொல்லி ஆகணும் அதுக்கு என்ன தெரிந்தது வந்து பகவத் சாருங்க ரொம்ப பயங்கர ஆச்சரியமாக எனக்கு இல்லை மாமன்னன் படம் அப்போ கூட மாரி செல்வராஜ் சரும் அண்ட் உதய சரும் வந்து சொல்லியிருந்தாங்க என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சாருக்கு வந்து செட்டில் சரி எப்போவுமே வந்து வடிவேல் சார் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமாக வந்து அவர் கூட போய் பேசுவாங்க நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க வந்து சொன்னாங்க என்ன ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேலே அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை கேட்க அந்த ஒவ்வொரு விஷயம் அவர் சொல்லுவார்கிட்ட நான் நடித்த சின்னப்புறம் அவர் சொல்லி கேட்டுவார் எனக்கு நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துக்கார் ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பார்ன்ட்டேன் அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் இந்த ஸ்பாட்டில் நின்று நடந்துச்சு நான் நடித்த இடங்களில் அப்புறம் சொல்லிட்டு அவர் சிரிக்கப்பட்டுப்பேன் ஆமாம் அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறைய என்ன சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரும் செத்துக்கிட்டே இருப்பார் அவர் கைத்தட்டி செத்துக்கிட்டு இருப்பார்

இவர் கரையை மாற்றி வேற மாதிரி போகிறாங்க ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைட் உன்ன அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போல் சார் ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்பாரு அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போரு வேணாம் வேற என்ன ஒன்று டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுதிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுறாரு அது என்ன என்ன அப்படின்னு இல்லை இது நல்லா இருக்கேன் அப்படின்னு பாரு ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசை தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்ன பாப்பா என்ன பேசுகிறாங்க பேசாமல் வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன பேச மூணு பேர் மலையாளத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லலை தானே மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க அது கிறிஸ்தம் சார் பதறுவார் சார் வேணாம் சார் தெரியாமல் கேட்டு தொலைஞ்சி விட்டு தொலைங்க அப்படி இல்லை சார் ஓகே சார் அப்படின்னு பாரு

நல்ல டீம் இல்லை இடையில அவரும் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாச எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் எஸ் அமௌன்ஸ் அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே ஜா ஓ கோ தா ரா பா ஆ ப ஓ வருவார் இது மலையாளம் இல்லை நீங்கள் வா அப்புறம் அங்கேருந்து கே கேமரா பண்ணுவார் என்னென்ன ஓ ஏஹா சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார் மலையாளம் அப்படி வரும் ஓ சார் அப்படியா இதை இப்படி நல்லா இருக்கு அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த அந்த எல்லாம் தாய் உள்ளியா எல்லாம் பூரா அதானே ஒரு தாய் பிள்ளை தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் அப்புறப்புறமாக உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை விழிப்புணர்வாக்குற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க இதுல ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னன்னா அல்சேமாஸ் பேஷண்டா வந்து நீங்க நடிச்சிருப்பீங்க அதாவது மறந்து போற ஒரு விஷயம் ஸோ அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில நீங்க எதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை அது இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு இந்த வியாதி இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேரும் இது ரைட்டு வந்து என்ன சொன்னபோது கிருஷ்ணன் சொன்னார் சொன்னார் அப்போ பொதுவாகவே பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய் பாருக்கணும் அந்த கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயோ வீட்டை அதை மறந்து வந்துச்சு ஐயோ ஐயோ என்ன வண்டியை தச்சுக்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன்டி வளையில் வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்று பார்த்தா அவன் டிரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டிக்கிட்டு இங்கே ஃபேமிலி பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வந்தாளா அவன் ஓரம் ஆண்டி நீ பாட்டிக்கிட்டான் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்கள் எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறையா பார்த்துப்போம் வாழ்க்கையில் எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லையும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மர மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்க நான் இப்போ காரில் வந்து துண்டை மறந்துட்டேன் தேர்ந்த துண்டை வீட்டில் வச்சு வந்தால் கையில் கையில் துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே வந்து பார்க்கணும் டவுசு போயில் இருக்கு இங்கே என்ன இருக்கு அந்த ஆட்டை தோலை கொடுத்து தருவாங்கல்ல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறதிங்கிறது வந்து வாழ்க்கையில் மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு இன்னைக்கு அப்போ அந்த மருதிங்குறது எப்படிங்கிறத அந்த இடத்துல அது எனக்கு இந்த கதையில வந்து ரொம்ப உதவியா ஓகே நிஜ வாழ்க்கையில என்ன சார் நினைக்கிறீங்க இது ஒரு மறந்து போறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவா பாசிட்டிவ் விஷயமா விஷயமா அது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்க ஆனா நிறைய சம்பவங்கள் நம்ம மறந்தா போதும் அப்படின்னு வந்து தோணும் அதனால நிறைய நெகட்டிவ் இருக்குங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் இல்லை மருதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் டைரக்டர் என்னை சொன்னார் முதல் நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்த மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சுன்னா உயிரோட எந்த பிரச்சனும் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கன கிடக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதைத்தான் நானும் படத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கேன் இன்னும் பார்க்க இன்னும் பார்க்க நான் ட்ரெயிலர் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படி பார்த்து ஏன்னா இந்த ட்ரெயிலர் பார்த்ததுக்கு அப்புறமாவே ரொம்ப ஆசை இருக்கு

படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போய்ட்டு இருக்கல வெட்டி உள்ள அளவில் இருக்குல்ல இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்னை பேசினார் இந்த படத்துடைய பிடிச்சது சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் ஆனால் என்ன சௌத்ரி சார் என்ன ஆமா தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் யார் நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்தம் நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில்ல என்னை பற்றி நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணுன்னு ரெண்டு நாளாக உங்கள் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டேன் அதனால தான் ஒன்றே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு அப்படின்னாரு அப்போ நான் இந்த பிரதா படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் அவர் நானும் பண்ணுறோம் படம் அப்படிங்களா ஆமாம் ஆமாம் நே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படியில் அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்தை சரி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க அதனால் முழுமையாக ஏற்றுக்குறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த அதெல்லாம் சொல்லல இந்த படம் வந்து முக்கியமாக அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பெரிய உஷாரம் உண்டாக்கும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது உங்களுக்கு மாரீஷன் மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு நான் டைட்டில் என்ன வச்சுருக்கீங்கிறப்ப அப்பா டைரக்டர் விவரம் சென்று சொன்னாங்க மாரீசன் மீனிங் என்னன்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் இது எதோ அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதையை கடத்தும் போதும் மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த கேரெக்ட் அது பேர் தான் மாரீசன்னுனார் ஓ இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாம் அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போனால் இந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் ஓகே அப்போ நீ கேட்ட கேள்வினா அதான் கேட்டீங்க இப்போ நீங்கள் கேட்டது இந்த பிடிக்க அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆட்டாக இருந்துச்சு அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்குது இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குதுன்னு நினச்சிக்கலாம் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனையோ படம் நான் அரிசியாக பண்ணிகிட்டு வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா புலிகேஷ் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னு மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்தால் மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருது இப்போ கேரட்ரோல் வருது நல்ல இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல யங்கர் அது ஒரு நல்ல காமெடி போனாது இப்படி ஒன்றும் மாறி மாறி கதை கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலெக்டனில் இந்த கதை வந்து எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன் அது அவர் கூட அது அவர் அவர் காம்பினேஷன் கிடைச்சது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது சௌத்ரி சாருடைய தயாரிப்பில் நம்மளுக்கு கிடைச்சது அந்த டீம் அவரும் பெரிய ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் சார் ஏன்னா சுதீஷ் சார் டைரெக்ஷன் இல்லை கிருஷ்ணமூர்த்தி சார் ரைட்டர் இல்லை அண்ட் ஃபகத் ஃபாசல் சார் கூட நீங்க இணைந்து நடிச்சிருக்கேன் இந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு ரொம்பவே அவங்களோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பேசலாம் நன்றி தேங்க்யூ வெரி மச் சார்